திருப்பத்தூரில் சாலையோர வியாபாரிகளை நேரில் சந்தித்து கடைகளை அகற்றிக் கொள்ள வட்டாட்சியர் வலியுறுத்தினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் தெருக்களில் ஆங்காங்கே பொதுமக்களும் போக்குவரத்துக்கும் இடையூறாக வியாபாரிகள் காய்கறி கடைகள் போட்டுள்ளதாக அடிக்கடி எழும் புகார்களை தொடர்ந்து திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் சாலையோர வியாபாரிகளை நேரில் சந்தித்து கடைகளை அகற்றிக் கொள்ள வலியுறுத்தினார். மேலும் உழவர் சந்தைக்குள் கடைகளை போட்டுக் கொள்ளுமாறும் தெருக்களிலோ சாலை ஓரங்களிலோ காய்கறி கடைகள் போடக்கூடாது எனவும் எச்சரித்தனர். தொடர்ந்து மதுரை ரோடு, பெரியகடை வீதி, வாணியன் கோயில் தெரு, ஆஞ்சநேயர் கோயில் தெரு, சின்னக்கடை வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கடைகளை முகப்புகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றிக் கொள்ள வேண்டும், இல்லையென்றால் நெடுஞ்சாலைத்துறை உதவியுடன் ஆக்கிரமிப்புகள் ஜேசிபி இயந்திரம் கொண்டு அகற்றப்படும் எனவும் எச்சரித்தனர். இந்த திடீர் ஆய்வில் வேளாண் துறை இயக்குநர் தமிழ்ச்செல்வி, பேரூராட்சி துப்புரவு ஆய்வாளர் மணிகண்டன், போலீசார் உட்பட பல அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அந்த சைக்கிள், பிளாஸ்டிக் பொருள் இருக்கிற வீதி இரு முப்பது வீதியில் கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு ஆக்கிரமிப்பு தான் இருக்கு. பதினஞ்சு அடிக்கு ஒரு ஆக்கிரமிப்பு தான் இருக்கு. நீங்களே கடையை பத்து அடிக்கு நீட்டிக்கிறீங்க. உங்க கடைக்கு வரக்கூடிய டூ வீலர் ரெண்டு டூ வீலர் நின்னுக்கிறது. கண்டிப்பா ஆஞ்சநேயர் கோயில் இருக்க ரெண்டு சைடுல இருக்க கடைக்கு முன்னாடி இருக்க ஆக்கிரமிப்பு கண்டிப்பா அகற்றப்படும். இந்த தார்பாய் போட்டு முன்னாடி நுழைய இடத்துல வச்சிருக்கீங்க, ஜவுளி கடை, பிராய்லர் கடை எல்லாத்தையும் சொல்றேன். உங்க கடை எதுவோ அது வரைக்கும் வச்சுக்கோங்க போதும். உங்க கடைக்கு என்ன இடம் ஒதுக்கி வச்சிருக்கீங்களோ அந்த கடைக்குள்ள மட்டும்தான் கடை நடத்தணும். டிரைனேஜுக்கு அடுத்து ரெண்டு சைடுலயுமே இருபது ரூபாய் வடிகால் இருக்கு.
ரொம்ப ரொம்ப நெருக்கி வர்றாங்க.
அந்த வடிகாலுக்கு உள்ளதான் உங்களோட கடையே இருக்கு.
நெருக்கி
அதுக்குள்ள மட்டும்தான் கடை போட்டு நடத்தணும்.
வண்டிலாம் போகக்கூடாது.
எக்ஸ்ட்ரா நீட்டிக்கக்கூடிய அந்த
நாளைக்கு எல்லா கடையும் எம்டி எப்படி ஃபுல் பண்ணிடுங்க. நாளைக்கு சாயங்காலம் அந்த மேடத்தோட போய் எல்லா கடைக்கும் பேர் பேர் போட போட்டு சேர்ந்து சீட்டை எடுத்து வச்சுருவோம். காய்கறி கடை இல்லை இல்லை சாயங்காலத்துக்கு அஞ்சு மணிக்கு மேலே போய் சீட்டு இருக்குல்ல, அந்த பிளாஸ்டிக் சீட்டாக போட்டுருக்காங்க ரோட்டில், அந்த சீட்டை ஃபுல்லாக எடுத்துருங்க.
அது நீட்டி வச்சிருப்பாங்க. ஆமா. சரி
ஏன்னா சாயங்காலம் எடுத்தாதே நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க.
கடைசி வண்டி ஒட்டிட்டு வண்டி வருது இல்ல, அப்படியே நிப்பாட்டிக்கங்க. ரெண்டு சைடு இருக்கு.
நீ வண்டி எடுத்து போயிருங்க.
அஞ்சு மணிக்கு வேலையை முடிச்சு வர்றோம்ல.
அறிவிப்பு கொடுத்தாச்சு.
கலட்டலாம் கலட்ட நம்ம கலட்டணும். முத காய்கறி கடை ஃபர்ஸ்ட்.
இல்லை அறிவிப்பு கொடுத்தாச்சு.
காய்கறி கடை அறிவி அறிவிப்பு கொடுத்த கடைகளுக்கு பூராமே ஈவினிங் போய் எடுத்துருவோம் சார்.
காய்கறி கடை தான் ஃபர்ஸ்ட்.
ஈவினிங் வந்து சீட்டை ஃபுல்லாக எடுத்து வந்துருங்க.
காய்கறி கடை தான் ஃபர்ஸ்ட்.
காய்கறி கடை மட்டும் ஃபர்ஸ்ட் எல்லா இந்த முழு இந்த ஃபுல்லும் பார்த்துக்கோ. ஆமாம், இது இது சொல்லிடுவோம் நம்ம.
உங்க கடை எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் மட்டும் பொருளை வச்சு வியாபாரம் பண்ணுங்க. அனைத்து கடைகளும் மக்களுக்கு நல்ல பரிச்சயமான கடை தான். அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து பொருள் வாங்கிடுவாங்க. நீங்க வெளியில கடையை விட்டு வெளியில வச்சா தான் உங்களுக்கு வியாபாரம் போடணும் அவசியம் இல்லை.
போங்க உள்ள
அங்க உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ, இடம் ஃப்ரீ, தராசு ஃப்ரீ, எல்லா வசதியும் இருக்கு. அங்க போய் கடைகளை போட்டு வியாபாரம் நடத்துங்க.
நாங்க உனக்கு சொல்றதில்ல, லீவ் போடும் நாளைக்கு அது. சரியா? நாளைக்கு நாளைக்கு போய் ஒரு அறிவிப்பு தான். போய் உலக சந்தை போடுங்க. காய்கறி வாங்கிட்டு அந்த மேல உள்ள சீட்டை ஃபுல்லாக போய் அஞ்சரை மணிக்கு சார் வருவார். ஃபர்ஸ்ட் வண்டி வச்சுட்டு வண்டியை அள்ளி போட்டுருவாங்க.
தனியார் கூட வரேன் நான்
நாளைக்கு நம்ம பார்த்துக்கோம். நாளைக்கு ரோட்டில் உள்ள இதெல்லாம் போர்டெல்லாம் எடுக்கணும்.
ரோட்ல.
ஓகே பாருங்க.